கூட்டியிருக்கிற கூட்டத்தை பார்த்தால் எடப்பாடி ஆட்சிக்கு சவப்பெட்டி தயாராகிவிட்டது என்பதை அங்காளம்மன் கோவில் கூட்டம் அறுதியிட்டு சொல்லுகிறது. ஜெயக்குமார் இன்னொரு மந்திரி இருக்கிறான். அகில உலக ஆணழகன் போட்டியில் வருடந்தோறும் தங்கப்பதக்கம் வாங்குகிறவன். அம்மாவின் கையை நாங்கள் இதுவரைக்கும் பார்த்ததில்லை, நாங்கள் காலை மட்டும்தான் பார்த்திருக்கிறோம். எத்தனை விரல் என்கிற விவரம் எங்களுக்கு தெரியாது என்கிறான். எக்குத்தப்பாக பேசுகிறான், எகத்தாளமாக பேசுகிறான். மக்கள் மன்றத்தில் வந்து வந்து நின்று வாக்கு கேட்பதற்கு எடப்பாடி அவன் பக்கத்தில் இருக்கிற டெட்பாடி ரெண்டு பேரும் தயாரில்லை. இந்த வேட்டியை நாங்கள் அணியக்கூடாது, வேட்டியை உரிந்து விடுவோம் என்று மணிகண்டன் என்னொரு மந்திரி ஒரு பொறுக்கி எச்சரிக்கிறான். ரவுடிகளால் கெட்டது என்பதை விட ஆளுங்கட்சியே சட்டம் ஒழுங்கை கெடுவதற்கு இன்றைக்கு காரணமாக இருக்கிறது. இதை தாங்கி பிடிக்கிறான் திமுகவின் தலைவன் ஸ்டாலின். திமுக இப்பொழுது துர்காவதி திமுகவாக மாறிக்கொண்டிருக்கிறது. துர்க்கை என்ன சொல்லுகிறாளோ அதுதான் திமுகவில் இப்பொழுது சட்டம். தட்டி கேட்பானா எடப்பாடி? கேட்க மாட்டான். எல்லாம் முதுகெலும்பில்லாத கோழை. இன்றைக்கு சந்தான கிருஷ்ணன் அம்மாவின் பிறந்த நாளுக்கு கூட்டியிருக்கிற கூட்டத்தை பார்த்தால் எடப்பாடி ஆட்சிக்கு சவப்பெட்டி தயாராகிவிட்டது என்பதை அங்காளம்மன் கோவில் கூட்டம் அறுதியிட்டு சொல்லுகிறது. அம்மாவிற்கு எழுபதாவது பிறந்த நாள் நாம் கொண்டாடுகிறோம் அங்காளம்மன் கோவில் தெருவில். அவர்களும் கொண்டாடுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியின் சிலையை வை மனைவியின் சிலையை வைத்து கொண்டாடுகிறார்கள். ஆறு விரல் இருக்கிறது. ஜெயக்குமார் இன்னொரு மந்திரி இருக்கிறான். அகில உலக ஆணழகன் போட்டியில் வருடந்தோறும் தங்கப்பதக்கம் வாங்குகிறவன். அவனிடத்தில் கேட்டால் அவன் சொல்லுகிறான், அம்மாவின் கையை நாங்கள் இதுவரைக்கும் பார்த்ததில்லை, நாங்கள் காலை மட்டும்தான் பார்த்திருக்கிறோம். எத்தனை விரல் என்கிற விவரம் எங்களுக்கு தெரியாது என்கிறான். எக்குத்தப்பாக பேசுகிறான், எகத்தாளமாக பேசுகிறான். நித்தம் ஒரு பொய்யை கூச்ச நாச்சம் இல்லாமல் ஊடகங்களுக்கு முன்னால் நின்று சொல்லி ஒரு அரசாங்கத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்கிற அதிகாரத்தை அவன் கையில் எடுத்துக்கொண்டு ஆடுகிற ஆட்டத்திற்கு கணக்கில்லை. நேற்றைக்கு சன் நியூஸ், சன் டிவி நேருக்கு நேர் விவாதத்தை நான் கலந்து கொண்டேன். ஒன்றும் ஜெயக்குமார் மீது கல்லறிய வேண்டும் என்பது என் நோக்கமல்ல. என்னுடைய தகுதிக்கு நான் ஜெயக்குமாருக்கு சவால் விடக்கூடிய இடத்திலும் நான் இல்லை. பொதுவாகவே நான் நாலு கால் பிராணிகளை பற்றி கவலைப்படுவதும் கிடையாது. ஆனால் அந்த கேள்வி பதில் போகிற போக்கில் ஜெயக்குமார் என்கிற பந்து வந்து மைதானத்தில் விழுகிறது.
ஜெயக்குமார் இப்படி பேசுகிறாரே, உங்களுக்கு Tamilnadu டில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறாரே என்று சொல்லுகிற பொழுது இவர் யார் சொல்வதற்கு என்று நான் ஏகிறேனே. ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா, அதிலும் ராயபுரத்தில் விவாதிக்க தயாரா என்று அறைகூவல் விட்டேன். இந்த பேட்டி நேருக்கு நேர் வந்த அடுத்த நிமிடத்திலிருந்து என்னுடைய தொலைபேசிக்கு வருகிற கொலை மிரட்டல்கள், என்னுடைய தொலைபேசிக்கு வருகிற ஆபாச அர்ச்சனைகள், என்னுடைய தொலைபேசிக்கு வந்து சேருகிற வசை மொழிகளை அம்மாவின் பிறந்த நாளில் நான் சொல்ல முடியவில்லை. நான் கேட்கிறேன், right to differ, right to criticise. அரசாங்கத்தை கேள்வி கேட்பார்கள். ஜெயக்குமார், நீ அமைச்சராக இருக்கிறாய், நான் கேள்வி கேட்கலாம். நீ எங்காவது ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தால் நான் உன்னை பற்றி பேசப்போவதில்லை. நீ கவர்மெண்டினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்கிற பதவியை தானாகவே எடுத்துக்கொண்டு ஒரு தப்பாட்டம் ஆடுகிற தற்குறி நீ. காவேரி தண்ணீர் பிரச்சனையில் நாடாளும் பிரதமரை சந்திப்பதற்கு அவர்கள் நேரம் ஒதுக்கவில்லை என்று முதலமைச்சர் என்னிடத்தில் சொன்னார் என்று எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சரை சந்தித்த அடுத்த நிமிடத்தில் பேட்டியில் வந்து சொல்லுகிறார், வெளியில் வந்தது என்று. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று நீ உடனே மறுப்பறிக்கை சொல்லுகிறாய் என்றால் யார் சொல்வது உண்மை நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டாமா? அதைத்தான் அண்ணன் பழனியப்பன் சத்தியாவேசத்தோடு கேட்டார். அம்மா இருந்திருந்தால் இந்த அநியாயம் நடந்திருக்குமா? நாடாளும் பிரதமரிடத்தில் காவிரி பிரச்சனைக்கு காவிரி பிரச்சனைக்கு காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு சர்வகட்சி தலைவர்களை அழைத்துக் கொண்டு உங்களை எப்போது சந்திக்கலாம் என்று நேரம் கேட்கிறார்கள். மோடி கொடுக்கவில்லை, கொடுக்க மாட்டார். மோடிக்கு இவர்களினுடைய சக்தி தெரியும். இப்போது மோடிக்கு திரிபுராவிலே முதலமைச்சர் பதவி ஏற்க வேண்டும். வெறும் ரெண்டே ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிற மேகாலயாவிலே bjp ஆட்சி அமைக்க வேண்டும். இந்தியா முழுவதையும் காவிமயமாக்குவதற்கு எந்த தடை இருக்கிறதோ அந்த தடைகளை தவிர்க்க வேண்டும். அதற்கு the government machine, அரசு எந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய அயோக்கியத்தனத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு Tamilnadu டில் யார் தடையாக இருப்பார் என்று பார்த்தால் அம்மாவுக்கு பிறகு அதே ஆளுமையோடு அந்த அணிவகுப்பை முன்னெடுத்து செல்லுகிற டிடிவி தினகரன் தடையாக இருக்கிறார் என்று டெல்லி கருதுகிறது.
அதனால் தான் எங்கள் மீது கல்லறிகிறார்கள். நான் edappadi palanisamy என்கிற Tamilnadu டினுடைய முதலமைச்சரை nanjil sampath கேட்கிறேன், இதுவரைக்கும் ஒரு திமுக காரன் மீது நீ வழக்கு போட்டிருக்கிறாயா?
இதுதான் மரியாதை. மணி ஒன்பதரை ஆகி போச்சு.
bjp தயவில் காலம் தள்ளுகிறீர்கள் நீங்கள். அது மட்டுமல்ல, திமுகவின் தயவிலும் சேர்ந்துதான் நீங்கள் காலம் தள்ளுகிறீர்கள். edappadi palanisamy சவால் விடுகிறார், இந்த பதினெட்டு எம்எல்ஏக்களின் ஆதரவு எனக்கு கிடைக்காமல் போனால் திமுகவில் இருந்து இருபது எம்எல்ஏக்களை என்னால் வாங்க முடியும் என்று edappadi palanisamy நம்புகிறான். அதனால் திமுக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விலை போயிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அம்மாவின் பிறந்த நாளில் நான் பதிவு செய்கிறேன். இந்த பாவத்தை செய்யலாமா? திமுக இப்படி கழுதைந்து கட்டரும்பாகலாமா? ஜெயா பிளஸ் தொலைக்காட்சியில் திமுகவின் முதன்மை செயலாளர், நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் துரைமுருகன், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எங்களுக்கும் அரசு திட்டங்களை கான்ட்ராக்ட் எடுத்தவர்கள் எங்களுக்கு கமிஷன் தருகிறார்கள், அரசு அதிகாரி ஏடியே என் வீட்டில் கொண்டு தருகிறான் என்று நான் சொல்லவில்லை, துரைமுருகன் சொல்லுகிறார். ஆகவே bjp மட்டுமல்ல, திமுகவும் சேர்ந்து இந்த துரோகிகளை தாங்கி பிடிக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், நாட்டு மக்களை சந்திப்பதற்கு திமுக தயாரில்லை. மக்கள் மன்றத்தில் வங்கு வந்து நின்று வாக்கு கேட்பதற்கு எடப்பாடி அவன் பக்கத்தில் இருக்கிற டெட்பாடி ரெண்டு பேரும் தயாரில்லை. மக்களை சந்தித்து எப்போது தேர்தல் வந்தாலும் மக்களை சந்தித்து வெற்றி பெறுகிற சக்தியும் வல்லமையும் டிடிவி தினகரனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பது எடப்பாடிக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும், bjp க்கும் தெரியும். அதனால் என் மீது வழக்கு போடுகிறார்கள். பெங்களூர் புகழேந்தி மீது வழக்கு போடுகிறார்கள். கழகத்தின் துணை பொதுச் செயலர் டிடிவி தினகரன் மீது தேச துரோக வழக்கு போடுகிறார்கள். என் பெருமைக்குரியவர்களே, எடப்பாடி பழனிசாமியின் படத்தையும் மோடியின் படத்தையும் பாக்கெட்டில் வைத்திருந்தான் என்று ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்ய வந்த தேனி மாவட்டம் வருச நாட்டை சார்ந்த ஒரு தொண்டனை ஆர்கே நகரிலே வந்து விலங்கு போட்டு அழைத்து தேனிக்கு அழைத்து செல்கிறார்கள். கோயம்புத்தூர் பொதுக்கூட்டத்தில் பேசியதற்கு nanjil sampath என்கிற என் மீதும் பெங்களூர் புகழேந்தின் மீது வழக்கு. bjp கட்சியினுடைய அடிமைகள் தான் இவர்கள் என்று ஒற்றை குரலில் உரக்க சொல்லுகிற என் மீது உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் கேஸ், பெண்கள் வன்கொடுமை சட்டம் என் மீது பாய்ந்திருக்கிறது.
இதோட முடிச்சு பைக் அடிச்சு இப்படி.
Tamilnadu முழுவதும் டிடிவி தினகரன் பெயரை உச்சரித்து வாழுகிற தொண்டர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். இந்த வேட்டியை உடுத்திக் கொண்டு திரியக்கூடாது உத்தரவு போடுகிறான் மணிகண்டன் என்ற ஒரு மந்திரி. கருப்பு சிவப்பு இடையில் வெள்ளை, இந்த வேட்டியை நாங்கள் அணியக்கூடாது, வேட்டியை உரிந்து விடுவோம் என்று மணிகண்டன் என்னொரு மந்திரி ஒரு பொறிக்கு எச்சரிக்கிறான்.
மணி ஒன்பதுரப்பா.
வேட்டியை உருவி விடுவோம் என்று அவன் சொல்லுகிறான். அதை எதிர்கொள்வதற்கு திருவாடானையில் பொதுக்கூட்டம் நான் பேச போனேன். உனக்கு வேட்டியை உருவத்தான் தெரியும், நாங்கள் நினைத்தால் அன்றையரை கலற்றி அம்மணமாக உட்கார வைப்போம் என்று நான் பதில் சொன்னேன். இன்றைக்கு டிடிவி தினகரன் பெயரை உச்சரித்து வாழுகிற கழகத்தொண்டன் வீட்டில் இன்றைக்கு பெட்ரோல் குண்டுகளை வீசி எறிகிறார்கள். சட்டம் ஒழுங்கு காலிகளால், போக்கிலிகளால், ரவுடிகளால் கெட்டது என்பதை விட ஆளுங்கட்சியே சட்டம் ஒழுங்கை கெடுவதற்கு இன்றைக்கு காரணமாக இருக்கிறது. இதை தாங்கி பிடிக்கிறான் திமுகவின் தலைவன் ஸ்டாலின். அவனுடைய மனைவி புத்தகம் எழுதுகிறாள், அவரும் நானும். திமுக இப்பொழுது துர்காவதி திமுகவாக மாறிக்கொண்டிருக்கிறது. துர்க்கை என்ன சொல்லுகிறாளோ அதுதான் திமுகவில் இப்பொழுது சட்டம். அவரும் நானும் என்று புத்தகம் எழுதி உயிர்மை பதிப்பகம் வெளியிட்டு அந்த புத்தகத்தினுடைய விலை தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். எத்தனையோ திறனாய்வு புத்தகங்கள் புத்தகங்களை தேடி தேடி வாங்கி வாசிக்கிறவன் இந்த nanjil sampath. ஆனால் இந்த போலி தலைவனுடைய பொண்டாட்டி எழுதின புத்தகத்துக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். அதை மு க ஸ்டாலின் கையெழுத்து போட்டு தரணும்னா பத்தாயிரம் ரூபாய். வசூலிலேயே குறியாக இருக்கிறது அந்த கொள்ளை கூட்டம். யார் ஆட்சி நடந்தால் என்ன, நம்முடைய குடும்பத்திற்கு வேண்டிய கமிஷன் ஒழுங்காக எடப்பாடியிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியில் திமுக காலம் தள்ளுகிறது. நாட்டு மக்கள் புழுவை போல துடிக்கிறார்கள். வெயிலுக்கேற்ற நிழல் இல்லை, வீசும் தென்றல் காற்றில்லை. தமிழ்நாட்டின் நூற்றுக்கு மேற்பட்ட நகரங்களில் வாரத்திற்கு ஒரு நாள் மட்டும்தான் குடிப்பதற்கு தண்ணீர் வருகிறது.
பயிர் பாதுகாப்பு கடன் மார்ச் முப்பதாம் தேதிக்குள் வழங்குவார்கள் என்கிற எந்த உத்தரவாதமும் இல்லாமல் நஞ்சருந்தி சாக வேண்டிய நிலைமைக்கு இந்த நாட்டின் விவசாயி இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். பள்ளி இறுதித் தேர்வு இனிமேல் எழுதி வெற்றி பெற்றதற்கு பிறகு இன்னும் ஒரு நீட்டு தேர்வு எழுதி நான் டாக்டராக முடியும் என்ற ஒரு சாமானியனுடைய பிள்ளை கனவு கூட இன்றைக்கு காண முடியாது. நிலைமையை மோசமாக்கி விட்டார்கள். நாடாளும் பிரதமர் தலைநகர் சென்னைக்கு வருகிறார். அம்மாவின் பிறந்த நாளில் மானிய விலையில் ஸ்கூட்டர் திட்டத்தை அவர் தொடங்கி வைக்கிறார். அவரை யார் அழைத்தது? அழைத்திருக்கிறோம் என்று சொல்லி செய்தி போட்டீர்களா? Tamilnadu அரசாங்கம் எங்களை அழைத்திருக்கிறது என்று டெல்லியிலிருந்து தகவல் வந்ததா? இல்லை. இன்னும் உங்களை நான் தான் கட்டி மேய்க்கிறேன் என்று காட்டிக் கொள்வதற்காக வலுக்கட்டாயமாக வருகிறார். அழைக்காத இடத்திற்கு நாடாளும் பிரதமர் வருகிறார். அவருக்கு அடுத்த நாள் என்ன வேலை? இந்த முப்பத்தாறு கட்சி தலைவர்களையும் பதிமூன்று விவசாய சங்க பிரதிநிதிகளையும் காலையில் கவர்னர் மாளிகையில் நான் சந்திக்கிறேன், காவிரி மேலாண்மை வாரியம் குறித்து விவாதிக்கலாம் என்று சொல்லுவதற்கு ஏன் பிரதமருக்கு நேரம் இல்லை? சென்னைக்கு வந்ததற்கு பிறகே சந்திக்க மறுக்கிற நீ இந்த ஐம்பது பேரையும் விமானத்தில் அழைத்துக் கொண்டு உன்னை டெல்லியில் வந்து சந்தித்தால் என்ன பதில் கிடைக்கும்? நீ சந்திக்க மறுப்பதற்கு காரணம் நீ காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க மாட்டாய். எதுவரையிலும் கர்நாடகத்தில் தேர்தல் முடிகிற வரை, கர்நாடகத்திலே bjp ஜெயிக்கிற வரை காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க மாட்டார்கள். இந்தியாவினுடைய நீர்வளத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி Tamilnadu டில் வந்து நின்று கொண்டு பேசுகிறார், காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று அவர் கைவிரித்து விட்டார். நான் கேட்கிறேன், முதலமைச்சர் என்ன ரியாக்ட் பண்ணாரு? எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொன்னார்? பொதுப்பணித்துறையை கையிலே வைத்திருக்கிற முதலமைச்சர் நிதின் கட்கரி காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது குறித்து இப்போது பேச முடியாது என்று அவர் தவிர்த்துக் கொள்ளுகிற நிமிடத்திலேயே நீங்கள் டெல்லியை முற்றுகையிட்டிருக்க வேண்டாமா? அம்மா உயிரோடு இருக்கிற வரை உதய் திட்டம் வரவில்லை. இன்றைக்கு உதய் திட்டத்தை மின்துறை அமைச்சர் தங்கமணி ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டார். இனிமேல் மின் கட்டணத்தை யார் தீர்மானிப்பார்கள் என்றால் தங்கமணி தீர்மானிக்க மாட்டான், டெல்லியில் இருக்கிற கோயல் தீர்மானிப்பார். உணவு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அம்மா இருக்கிறவரை கொண்டு வர முடியவில்லை. இன்னைக்கு உளுந்தம்பருப்பு தரவில்லை.
கடலை பருப்பு தரவில்லை. பொது விநியோக கடையில் நமக்கு மானியமாக கிடைத்த எதுவும் தரவில்லை. அம்மாவினுடைய ஆட்சி காலத்தில் எட்டு ரூபாய் முப்பது காசு ஒரு கிலோ அரிசிக்கு டெல்லிக்கு அம்மா கொடுத்த ரூபாய். இன்றைக்கு இருபது ரூபாய் முப்பது காசு கொடுத்து அந்த அரிசி வாங்கி நமக்கு தருகிறார்கள். எத்தனை நாள் தர முடியும் இந்த சர்க்கார்? தர முடியாமல் கை பிசைந்து கையாலாதவர்களாக நிற்கிற காலம் வெகு தொலைவில் இருக்கிறது. அம்மா இருக்கிறவரை நீட் தேர்வு தமிழகத்திற்கு தேவையில்லை என்றார். எங்களுக்கு விதிவிலக்கு வேண்டும் என்று கேட்டார். இன்றைக்கு விதை வைத்து bjp மிக மலிவான அரசியல் செய்தது. மத்திய அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன், நீங்கள் Tamilnadu சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வாருங்கள், இந்த ஆண்டுக்கு மட்டும் உங்களுக்கு விதிவிலக்கு தருகிறோம் என்றார். Tamilnadu சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தோம். எல்லா கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தன. தீர்மானம் டெல்லிக்கு சென்றது. தீர்மானத்தை அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. எங்கே என்று கேட்ட பொழுது அந்த அமைச்சரே சொன்னார், Tamilnadu சட்டமன்ற தீர்மானம் எங்கே கிடக்கிறது என்று தெரியவில்லை என்று. எங்கே கிடக்கிறது என்று தெரியவில்லை என்று சொல்லி தமிழ்நாட்டை வஞ்சிப்பதற்கு முன்வந்த அந்த பெண்மணிக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதவியை மோடி இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். தட்டி கேட்பானா எடப்பாடி? கேட்க மாட்டான். எல்லாம் முதுகெலும்பில்லாத கோழைகள். இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரே வரி, ஒரே கலாச்சாரம் என்ற போர்வையில் இந்தியா முழுவதையும் மேலாதிக்கம் செலுத்த காவி கும்பல் கணக்கிடுகிறது. அதற்கு முடிவு கட்டக்கூடிய காலம் வருகிற காலத்தில் வருமானால் அந்த காவி கும்பலின் கொட்டத்தை அடக்குவதற்கான ஆளுமையும் ஆற்றலும் டிடிவி தினகரனுக்கு மட்டும்தான் தமிழக அரசியலில் இருக்கிறது என்பதை நாடு புரிந்து கொண்டதால் இளைஞர்கள் அவன் பின்னால் ஓடுகிறார்கள்.